வல்கனோ எப்போவோ எரப்டான வல்கனோவுக்கு மேலே அந்த லாவாக்கு மேலே நம்ம நின்றுட்டு இருக்கோங்க. சுல்தானேட் அப்படின்னா கிங் ஆஃப் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்க ஆமாங்க டர்க்கிஷில். நம்ம ஊரில் அந்த கும்கி படத்தில் போயிட்டு ஒரு மேலே ஏறி நின்று யானைக்காக காவல் இருப்பார் தெரியுமா நைட்டு முழுக்க. எவ்வளோ புறாவோட முட்டையை எடுத்து இவங்க அந்த லைம் ஸ்டோன் கூட மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இந்த இடத்துக்குள்ளே எவ்வளோ புறா இருந்திருக்கணும் அந்த காலத்தில்.
நம்ம இப்போ எங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கோங்க. ஸோ இங்கே பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லும்போது மேக்ஸிமம் வந்து சீஸு, ஆலிவ்ஸு, ஜாம், அப்புறமா வந்து ஸோ கொஞ்சம் பன்னு, அப்புறமா வேறு என்ன இருக்குன்னா கொஞ்சம் ஆம்லேட், அந்த மாதிரி தான் ஒரு வெரைட்டிஸாக வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு நமக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா நம்மளோட க்ரீன் டூரை ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஸோ இந்த க்ரீன் டூரை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது 9:50க்கு பிக்கப் வருது. இந்த க்ரீன் டூரோட ஒரு மெயினாக ஒரு 5 டெஸ்டினேஷன் கூப்பிட்டு போகிறாங்க. இல்லைன்னா 5 டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ 5மே இந்த ஒரு வீடியோவில் பார்க்க முடியாதுங்க. அதனால் நம்ம ஒரு 2 பார்ட்டாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை. ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதை நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம டேரெக்டாக நம்மளோட பிக்கப் வந்து கொஞ்சம் நேரத்தில் வரப்போகுது. ஸோ நம்ம அதில் ஏறி நம்மளோட டூரை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம டூரை ஸ்டார்ட் பண்ணலாங்க. நமக்கு வந்தாச்சு நம்ம டிரைவர் நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு. டைம் கரெக்டாக 8:55 9:55 அவங்க சொன்ன மாதிரி வந்துட்டாங்க. அவங்க உள்ளே ஏறலாம். இப்போ நம்ம எங்கே நின்றுட்டுருக்கோன்னா ஒரு பேனராமிக் வியூ பாயிண்டில் நின்றுட்டுருக்கோங்க. இந்த பேனராமிக் வியூ பாயிண்ட்டை நான் அப்படியே ஸ்லோவாக பேசும்போது காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி இதோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த ஒரு இதுக்கு பேர் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா ஃபேரி சிம்னிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃபேரி சிம்னிஸ் இவங்களோட இப்போ நம்ம அந்த கைடு சொன்ன அந்த ஒரு சின்ன ஒரு கதைப்படி எப்படின்னா, இது 4000 வருஷம், 4000 அதுக்கு மேலேயோ வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சுன்னா இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு எரிமலை இருந்துச்சாமாங்க. அந்த எரிமலை எரப்ட் ஆகும்போது அதோட அந்த லாவா, அதுக்கப்புறமா அந்த ஸ்மோக்கு, டஸ்ட்டு அது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அது ஏரில் கலந்து ஒரு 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 சர்ஃபேஸ் லேயர் வந்து அங்கே மேலே அந்த நம்ம என்ன சொல்கிறதுங்க நம்மளோட அட்மாஸ்ஃபியரில் உண்டாக்குற சமயத்தில் அப்போது மழை அதெல்லாம் வந்து வரும்போது மேலேருந்து க்ளீன் ஆகிறதுக்காக மழை அந்த மாதிரிலாம் வரும்போது அப்படியே கீழே வந்து செட்டில் ஆகி கூல் டவுன் ஆகுது. அந்த லாவா அப்புறமா அந்த டஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து வந்து செட்டில் ஆகி கூல் டவுன் ஆகுது. கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா அது கிட்டத்தட்ட லைக் இந்த ராக் ஃபார்மேஷன் வந்து ஒரு சின்ன ப்ராசஸ் இல்லைல்ல, அது ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸ் அது. ஸோ அந்த ஒரு பெரிய ப்ராசஸில் இந்த ராக் மேலே இது ஆக்சுவலாக இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து லைம் ஸ்டோன், சுண்ணாம்பு கல்லாமா. ஸோ இந்த லைம் ஸ்டோன் வந்து எதுக்கு இந்த மாதிரி ஷேப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, இது ஆக்சுவலாக இதில் டஸ்ட்டு, அதுக்கப்புறமா அது இல்லாமல் தேவையில்லாத ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் இதில் இருக்கும்ல, சாண்டாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இதில் இருக்குமாமா. ஸோ இது காலப்போக்கில் இந்த மழை அதெல்லாம் பெய்யும்போது இது என்ன ஆகுதுங்க, இந்த டஸ்ட்டு அதெல்லாமே வந்து அப்படியே கீழே போயிடுது. வெறும் அந்த லைம் ஸ்டோன் மட்டும் வந்து இதில் இந்த மாதிரி எந்த ஷேப்பில் இருக்கோ, இந்த ஒரு கூம்பு மாதிரி ஷேப் இருந்துச்சுன்னா அந்த கூம்பு மாதிரி ஷேப் இருக்கிறது எல்லாமே வந்து லைம் ஸ்டோனு. இன்னொன்று அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு ஸ்டோனோட ஸ்பெஷாலிட்டி, இந்த ஸ்டோனோட ஸ்பெஷாலிட்டி எப்படின்னாங்க, ஆக்சுவலாக இது ரொம்ப ஒரு சாஃப்டான ஸ்டோன் ஆமாம். ஸோ ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஸ்டோன் ஆமாம் அது. இது வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்குலாம் யூஸ் பண்ணி இது கூட வந்து ஒரு சில மினரல்ஸ்லாம் இல்லை மெட்டீரியல்ஸ்லாம் அவங்க சேர்க்கும்போது இது வந்து எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங் ஆமாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு மெட்டீரியல் ஆமாம் இது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போயிருந்துருக்காங்க ஒரு காலத்தில். ஆனால் இப்போ வந்து இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு இவங்கெல்லாம் வந்து இது ஒரு நேச்சராக வந்து ப்ரிசர்வ் பண்ணுறாங்க. இங்கே இது பார்க்குறதுக்கு டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ், அதாவது நிறைய டூரிஸ்ட்டு இங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் ஒரு இந்தியன்னு சொல்லிட்டு, பட் இங்கே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க. ஸோ இந்தியன் டூரிஸ்ட்டை வந்து ரொம்ப வெல்கமிங்காக தான் வச்சுருக்காங்க இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 வருஷத்தோட ஒரு ஹிஸ்ட்ரிக்கு முன்னாடி சொல்லும் போதுங்க, இந்த பல எம்பையர்ஸ் வந்து இந்த இடத்துல ஆண்டிருக்காங்க போல். Like Roman empire, Greek empire, அப்புறமா வந்து பெசந்தைன் எம்பையர். அதுக்கு இல்லாமல் நமக்கு என்னென்னா லாஸ்ட்டாக இதை வந்து ஆண்டது ஒட்டோமன் எம்பையருங்க. ஒட்டோமன் எம்பையர்னு சொல்லும்போது அவர் தான் ஒரு சாம்ராஜ்யமாக இருந்திருக்காரு இந்த ஏரியாவில். ரோமன் எம்பையர் வந்து கிட்டத்தட்ட மோர் தென் 1000 இயர்ஸ், கிட்டத்தட்ட 397வது வருஷத்துலேருந்து கிட்டத்தட்ட 1400வது வருஷம் வரைக்கும் அவங்க வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக ஆண்டிருக்காங்களாமாங்க. இந்த ஏரியானா இது மட்டும் இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பார்ட் ஆஃப் தெம் தான். அவங்க வந்து ஹோல் இந்த டர்க்கியோட ரீஜனே அவங்க வந்து ஆண்டிருக்காங்க. இந்த நமக்கு உள்ளே இருக்க ஒரு ஜென்ரல் இம்ப்ரெஷன் என்னன்னா, அந்த கேப்படோசியா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கேப்படோசியா வந்து நம்ம எல்லாமே வந்து ஒரு ஊருன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம் நாங்கள் இங்கே வரும்போது. பட் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த கேப்படோசியான்றது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாதிரியாமா, ஒரு ஏரியா மாதிரியாமா. அந்த கேப்படோசியான்றது வந்து 200 கிலோமீட்டர் இருக்க ஒரு ஏரியா மாதிரியாமா. அந்த கேப்படோசியாவில் 4 ரீஜன் கவர் ஆகுது. கைசரின்னு சொல்லிட்டு வருது, நெஷ்வீர்னு சொல்லிட்டு வருது. அதுவும் இல்லாமல் இது டர்க்கிஷில் பேர் இருக்கிறதுனால டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி 4 ரீஜன் வந்து கவர் ஆகி வர்ற ஒரு ஏரியா பேர் தான் கேப்படோசியா மாமா. ஸோ இந்த கேப்படோசியாவில் நம்ம எங்கே இருக்கோம்னா கோரமையில் இருக்கோம். இங்கே எங்களோட டைம் முடிஞ்சு போச்சு, சுற்றி பார்க்குற டைமு. இதுக்கப்புறமா அவங்க வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம அங்கே போவோம். அங்கே போயிட்டு திருப்பி நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாங்க.
கெம் ஆர்ட் சென்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம இதுக்குள்ளே பார்த்தோம்னா அந்த பழங்காலத்தில் அவங்க யூஸ் பண்ண அந்த ஜெம்ஸு அண்ட் இப்போவும் அதை வந்து கொஞ்சம் ரீமாடிஃபிகேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பர்டிகுலர் ஸ்டோனோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது வந்து ஒரு கொஞ்சம் அந்த கலர்லெஸ் ஸ்டோன் மாதிரிங்க. இது வந்து லைட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட கலரை தன்னாலே சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போது மேலே வந்து அவங்க maybe different colours of light வச்சுருக்காங்க. ஸோ அப்படி வரும்போது மேலேருந்து வந்து லைக் ஒரு க்ரீன் கலர் லைட் போடுதுன்னா அது அப்படி ஃபுல்லாக க்ரீன் ஆகும். அதே மாதிரி லைக் பிங்க்னா பிங்க்கு, அப்புறமா ரெட்டுனா ரெட், அதுக்கேற்ற மாதிரி அது சேஞ்ச் ஆகுதுங்க. ஸோ அதுவும் இல்லாமல் எப்படின்னா அதோட ஸ்பெஷாலிட்டி லைக் நம்ம நைட் நம்ம வெளியே போனோம், நைட் நேரத்தில் அதுக்கேற்ற மாதிரி அது சேஞ்ச் ஆகுது. ஸோ மேபி லைக் அந்த மூன் லைட் அப்படிலாம் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட அந்த ப்ளூ கலரில் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரிலாம் வந்து ஸ்பெஷாலிட்டி இந்த ஒரு ஸ்டோனுக்கு இருக்காமா. ஸோ இது வந்து ஜுல்தனைட் ஸ்டோனுன்னு சொல்கிறாங்க. இது வந்து டர்க்கியில் இருக்க ஒரு ரீஜனில் மட்டும்தான் அது கிடைக்கும். அவங்க அவ்வளோத்துக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்டோன் இது.
அண்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு சால்ட் வாட்டர் செடிமெண்ட்ஸ்லேருந்து ஃபார்ம் ஆகிற ஒரு ஸ்டோன் ஆமாங்க. ஏன்னா நாங்கள் இந்த ஜுல்தனைட் ஸ்டோனை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் உங்ககிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்டோனை வந்து இவங்க கண்டுபிடிச்சதே வந்து 1997வது வருஷம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க இங்கே. ஸோ 1997வது வருஷம் கண்டுபிடிச்ச ஸ்டோன் வந்து மார்க்கெட்டில் பிரபலம் அடைகிறதுன்னு பார்க்குறதுன்னா 2006. அந்த 2006 இது பிரபலமானதுக்கப்புறமா நிறைய செலிப்ரிட்டிஸ், ஏன்னா இந்த ஒரு கலர் சேஞ்சிங் ஆட்டோமேட்டிக்காக கலர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொன்ன உடனே நிறைய செலிப்ரிட்டிஸு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து அந்த ஸ்டோன்ஸை வந்து அக்யூர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வேர்ல்டு வைட் மார்க்கெட்டுக்கு வெறும் டர்க்கியிலேருந்து மட்டும்தான் அந்த சுல்தனைட் ஸ்டோன்ஸ் போகுதாமா. சுல்தனைட்னா என்ன, கிங் ஆஃப் ஸ்டோன்ஸ். சுல்தானைட் அப்படின்னா கிங் ஆஃப் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்களாமா அவங்க டர்க்கிஷில். ஸோ இது வந்து இந்த சுல்தானேட் ஸ்டோனோட ஸ்பெஷல். அதாவது நம்ம ஒரிஜினல் வெர்ஷனுக்கு ரேட்டு கூட, அதாவது டிபெண்டிங் அப்பான் the size, பெருசுனா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு போகும், சிறுசுனா அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும். அண்ட் அப்வியஸ்லி இது நம்ம டைமண்டோட கட்ஸ் எல்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த கேரட்டுக்கு ஏற்ற மாதிரி வருது இல்லை, அதே மாதிரி தான் இது எப்படி ஷைனிங், அதுக்கு மேலே போடுற எனாமல், அதுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு ஸ்டோனுக்கு தாங்க கேட்டேன். இது வந்து ஒரு கம்மல் மாதிரி இருக்குது. கம்மலோட ரேட்டு இன்னையோட மார்க்கெட்டில் யூரோஸில் பார்த்தோன்னா 198 யூரோஸ் ஆமாம். கிட்டத்தட்ட நம்ம 200 யூரோன்னு வச்சுக்கலாமே. 200 யூரோனா நம்ம ஊர் காசுக்கு 16,000 ரூபாய் ஆமாம், 16,000 ரூபாய். இது வந்து மேலே இருந்து சில்வரு, கீழே வந்து அந்த ஸ்டோனு. ஸோ இங்கே பாருங்கள், இதில் நமக்கு கொஞ்சம் தெளிவாகவே தெரியும், அது வெறும் பிளெயின் ஸ்டோனு, அது வந்து இந்த லைட்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் மாறுது. ஸோ இப்போது சிகப்பு, சிகப்புக்கு அப்புறம் என்ன லைட்டு, கிட்டத்தட்ட பச்சை, அந்த மாதிரி ஒரு லைட்ஸ் அது மாறுது. ஸோ இப்போ என்னன்னாங்க, நம்ம நிற்கிற இந்த இடத்தோட பேர் வந்து பீஜன் வேலின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பீஜன் வேலிக்கும் வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்காமா. அது எப்படின்னா, அந்த பீஜன் வேலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் இங்கே ஒரு கேசல் இருக்குங்க, அதை நான் சொல்கிறேன். அது அங்கே ஒரு மண் திட்டு மாதிரி இருக்குல்ல, அதுக்கு மேலே ஒரு கொடி பறந்துட்டு இருக்கு பாருங்க, ஒரு ரெட் கலர் கொடி, அது டர்க்கிஷோட ஃப்ளாக் தான். ஸோ அந்த கேசில் பேர் உச்சிஸ்டர் கேஸ்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த கேசில் வந்துங்க ஒரு காலத்தில் இங்கே வந்து லைக் அரப் சிவிலைசேஷன் அந்த மாதிரி டைம்லாம் நடக்கும்போது இங்கே வந்து எனிமீஸில் வந்து அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்களாமா, நம்ம ஊர்லலாம் இருந்த கும்கி படத்தில் போயிட்டு ஒரு மேலே ஏறி நின்று யானைக்காக காவல் இருப்பார் தெரியுமா நைட்டு முழுக்க, அந்த மாதிரி இந்த ஊரில் இருக்கிற லோக்கல் மக்கள் வந்து அதுக்கு மேலே ஏறி நிற்பாங்களாமாங்க. ஸோ அதுக்கு மேலே இன்கேஸ் நைட்னாலும் சரி, எப்போ யார் வந்தாலும் சரி, ஊர் மக்களை அலர்ட் பண்ணுறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்களாமா, அதுக்கு மேலே ஏறி நிற்பாங்களாமா. அதுக்கு மேலே ஏறி இருந்துட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தவங்களோட டியூட்டி மாதிரி வருமாமாங்க. ஸோ நீங்கள் பண்ணுங்கள் நாங்கள் பண்ணுங்கன்ற மாதிரி இந்த மாதிரி டாஸ்க் எடுத்து பண்ணுவாங்களாமா. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, இந்த யாராவது எனிமீஸ் வந்துட்டாங்க அப்படின்னா வந்து ஓட முடியாது, ஏதாவது லேம்ப் மாதிரி ஒன்றும் காமிக்க முடியாது. அப்படிலாம் அவங்க காமிச்சாங்கன்னா வந்து எனிமி உஷாராயிருவாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளுக்குள்ளேயே வந்து லைக் டக்குன்னு ஓடி போயிட்டு ஊர் மக்களை அலர்ட் பண்ணுற மாதிரி, இல்லை வேறு இடத்துக்கு போகிற மாதிரி அப்படிலாம் வந்து என்னென்னா அவங்க ஆள் செட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் கேஸ்டில் இருந்து நடந்திருக்குங்க. அப்புறமா இந்த பீஜன் வேலியோட நம்ம கதையை பற்றி கேட்கும்போது இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து ஹேண்ட்மேட் ஆமாங்க. ஒரு இது உங்களுக்கு குடோன் இது 4-5 கதவு மாதிரி தெரியுதுல்ல, அது வந்து ஒரு காலத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க அந்த வேர்ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. லைக் அவங்க பொட்டேட்டோ, ஆனியன் அந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக அந்த ஒரு இடத்த யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமங்க இன்னொன்று நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இந்த பீஜன் இருக்குல்ல, இந்த இடத்துல உள்ள புறாக்களோட எச்சத்தை வந்து இவங்க வந்து ஒரு ஃபெர்டிலைசர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ ஃபெர்டிலைசர்னு சொல்லி சொல்லும்போது லைக் இங்கே இருக்க அந்த சாயிலோட வளம், அதாவது மண் வளத்தை வந்து பெருக்குனது இங்கே இருக்க பீஜனோட ஃபெர்டிலைசர் ஆமாங்க. சீரியஸ் அப்படிலாம் கூட சொல்கிறாங்க இவங்க. ஸோ அப்படி அவங்க சொல்லும்போது இங்கே டர்க்கின்னு சொல்லி சொல்லும்போது நமக்கு என்ன சொல்கிறது, நிறைய அக்ரிகல்ச்சருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நாடு. So especially corn, potato, onion அதில் ஆரம்பித்து இவங்களோட ஒரு பெஸ்ட் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா டர்க்கியை பொறுத்த வரைக்கும் கிரேப்ஸ் தான். ஸோ கிரேப்ஸில் இருந்து எடுக்கிற ஒயின் அதெல்லாம் வந்து இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு தாமாங்க.
ஒரு சிலதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்காங்க. லைக் எஸ்பெஷலி அந்த கதவு மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து அவங்க பண்ணும்போது எப்படி பண்ணியிருக்காங்களாமா, இந்த பீஜனோட முட்டையோட ஷெல்லு, எக் ஷெல்லு, அதை வந்து உடச்சி பவுடர் மாதிரி ஆக்கி அப்போ அது கூட வந்து
அவங்க லைம் ஸ்டோனு அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மேலே வந்து தேய்க்கிறாங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட அந்த காலத்தில் வந்து இவங்க வந்து ஒரு பெயிண்ட் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை ஒரு எனாமல் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான உள்ள ஒரு மெட்டீரியலாக மாறிடுமாமாங்க அது. ஸோ அந்த பீஜனோட எச்சம், அப்புறமா வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பில்ட் பண்ணதுனால யூஸ் பண்ண அந்த அதோட முட்டைகளோட ஷெல்லு, அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்படின்னா இங்கே இவ்வளோத்துக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அளவுக்கு வந்து இங்கே பீஜியன்கள் இருக்குது, அதாவது புறாக்கள் இருக்குது அப்படின்னா எவ்வளோ புறாவோட முட்டையை எடுத்து இவங்க அந்த லைம் ஸ்டோன் கூட மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இந்த இடத்துக்குள்ளே எவ்வளோ புறா இருந்திருக்கணும் அந்த காலத்தில். அதாவது அந்த நம்ம கைடு சொன்னது என்னென்னா கிட்டத்தட்ட 3000-4000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கதையை சொல்கிறாரு. ஸோ அப்போது அந்த ஏரியாவை அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள்.
இந்த எனிமிகளெல்லாம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்களாமா, இவங்க ஹேண்ட்மேட் கிரேவிங் மாதிரி பண்ணுவாங்களாமா. கிரேவிங்காக கார்விங், ஆமாம், ஹேண்ட்மேட் கார்விங் மாதிரி பண்ணுவாங்களாமாங்க. ஸோ இப்போது ஒரு எதிரி வராரு, எதிரி வந்து உள்ளே தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார்னா வந்து ஒரு ஒரு டோராக உடைக்கும் போது அவங்கள வந்து ப்ளஃப் பண்ணுறதுக்காக, ஆக்சுவலாக வெளியே இருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு டோர் மாதிரி இருக்கும், பட் ஆனால் அதுக்கு உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. இல்லாட்டினா டோர் மாதிரி வெறும் ஸ்ட்ரக்சர் மட்டும் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கார்விங் மட்டும்தான் இருக்கும், உள்ளுக்குள்ளே டோரும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு சில இந்த இதுக்காகவும் கூட இந்த ஒரு ஏரியாவை இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
இது வந்து பல நூற்றாண்டு கதையாமா. ஸோ இதை வந்து சின்னதாக ஒரு 5 நிமிஷமாக கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு, அடுத்தடுத்த கண்ட்ரி போகிறதுக்கெல்லாம். ஸோ வித் this நம்ம இந்த ஒரு இதை எண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நம்ம போகிறத வந்து நம்ம ஒரு புது விலாகாக ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ அன்டில் then இந்த பீஜன் வேலியிலேருந்து உங்ககிட்ட பை சொல்லிட்டு, டாடா பாய் பை சொல்லிட்டு இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணுறேன்.